முன்பெல்லாம் ஒரு அப்பம் வைத்தால் இரண்டு அப்பமாகிறது என நம்பி மக்கள் நிறைய பேர் அப்பம் வைத்தார்கள். அதன் பிறகு அற்புதம் என்ன ஆனதோ தெரியவில்லை. ஓர் அப்பம் இரண்டாக மாறினால் பாபா நம் வேண்டுதலை கேட்கிறார் என்ற நம்பிக்கை அந்த பக்தருக்கு வந்துவிடுகிறது. இவ்வாறு சாயி பக்தர்களானவர்கள் ஏராளம் பேர் இருக்கவே செய்கிறார்கள். இவ்வாறாக நம்பிக்கையை உறுதி செய்ய எத்தனையோ வழிமுறைகள் அவ்வப்போது சொல்லப்படுவது உண்டு. பக்தர்களும் மிகவும் ஸ்ரத்தையாக பின்பற்றி நிவாரணம் பெறுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சச்சரிதம் 36வது அத்தியாயத்தில் நமது வேண்டுதல் நிறைவேற ஓர் உபாயம் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது வேண்டுதல் நிறைவேறும் வரை நமக்கு பிடித்தமான உணவுப் பொருள் எதையேனும் சாப்பிடாமல் விட்டு விடுவது என்ற பொருத்தனை செய்து கொள்ளுமாறு அப்பகுதி கூறுகிறது. சச்சரிதமே சொல்வதால் நமக்கு இதுவே வேதவாக்கு. எனவே அதை ஏற்றுக்கொண்டு முதலில் யார் பலனடைந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கோவாவில் இருந்து இரண்டு பணக்காரர்கள் ஷீரடிக்கு தரிசனம் செய்ய வந்தார்கள். அவர்கள் பாபா முன்னால் அமர்ந்தபோது பாபா இந்த கதையை அவர்களிடம் கூறினார். ஒருவர் தன்னுடைய பணத்தில் 30,000 ரூபாயை திருட்டு கொடுத்து விட்டார். 15 நாட்கள் அவர் துக்கப்பட்டு கொண்டிருந்த போது பக்கீர் ஒருவர் வந்து இந்த உபாயத்தை சொல்லிவிட்டு போனார். அதை பின்பற்றி அந்த பிராமணர் பணத்தை திரும்ப பெற்றார் என்பது பாபா சொன்ன கதை. உண்மை என்னவெனில், வந்திருந்தவர்களில் ஒருவர் உண்மையாகவே பணத்தை பீரோவில் வைத்து பூட்டியிருந்தார். அந்த பீரோ சுவரின் மறைவில் இருந்தது. திருடர்கள் நுழைய வாய்ப்பில்லை. ஆனால் அந்த வீட்டில் 35 ஆண்டுகளாக பணி செய்து வந்த ஒருவருக்கு திடீரென பண ஆசை ஏற்பட்டு அந்த பணத்தை திருடுகின்ற எண்ணம் உண்டானது. அலமாரியின் பின்பக்கம் சுவரில் ஓட்டையை போட்டு யாருக்கும் தெரியாமல் அதிலிருந்த 30,000 ரூபாயை எடுத்துக்கொண்டார். பணத்தை பறிகொடுத்த பணக்காரரோ எந்த விவரமும் தெரியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். இவ்வாறு 15 நாட்கள் சென்ற பின் மதிய வேளையில் ஒரு பக்கீர் அவ்வழியாக ஏதேதோ உளறிக்கொண்டு நடந்து போனார். அவர் இவரை பார்த்துவிட்டு சோகத்திற்கான காரணத்தை கேட்டார். ஷீரடி கிராமத்தில் சாயிபாபா என்ற முஸ்லீம் அவலியா வாசம் செய்கிறார். அவரை வேண்டிக் கொண்டு உமக்கு பிடித்தமான உணவுப் பொருள் ஒன்றை சாப்பிடாமல் நிறுத்திவிடும். அவரை தரிசனம் செய்யும் வரை சாப்பிடாமல் விட்டு விடுவதாக அவரிடம் வேண்டிக் கொள்ளும். இழந்தது திரும்ப கிடைக்கும் என கூறிவிட்டு தன் வழியே போய்விட்டார். சற்றும் தாமதிக்காமல் பணம் கிடைக்கும் வரை அரிசி சாதம் சாப்பிடுவதில்லை என்று பொருத்தனை செய்து கொண்டேன். இவ்வாறாக 15 நாட்கள் சென்றன. அதன் பிறகு ஒரு நாள் என் வீட்டு வேலைக்காரர் வந்து, என் புத்தியானது என்னை ஏமாற்றிவிட்டது. உங்கள் பணத்தை நான் தான் திருடினேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் தலையை தங்கள் பாதங்களில் வைக்கிறேன் என்று சொன்னார். ஆக தொலைந்தது திரும்ப கிடைத்தது. என் வாழ்வில் நடந்த சம்பவத்தை கதையாக பாபா கூறினார். எனக்கு ஆலோசனை சொன்ன சாது இவரா என எனக்கு தெரியாது. ஆனால் இவர்தான் என இப்பொழுது யூகிக்கின்றேன். எல்லோரும் தங்கள் சங்கடங்களின் போது நிவாரணம் பெற ஒரு ஞானியை தேடிச் சென்று தரிசனம் செய்வார்கள்.
ஞானியும் அவர்களுக்கு உதவி செய்வார். இங்கேயோ நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொண்ட உடனே ஞானியே நம்மை தேடி வந்து இழந்த பொருளை பெறுவதற்கான வழியை காட்டி அருளுகிறார். அஞ்ஞான மனிதர்களை ஆன்மீக நாட்டம் கொள்ளச் செய்யவும் நம்முடைய மங்களத்தை உத்தேசித்து நமக்கு நன்மை செய்து நல்வழிப்படுத்தவும் இவர் இப்படியான விஷயங்களை செய்கிறார். இதற்காகவே சாயி இந்த அவதாரம் செய்தார். இல்லாவிட்டால் பாமரர்கள் எவ்வாறு பிறவிக்கடலை கடப்பார்கள் என அந்த கோவா கணவான் மெய் சிலிர்த்தார். பணம் கிடைத்ததும் ஷீரடிக்கு வருவதாக வேண்டிக் கொண்டார். ஆனால் பணம் கைக்கு வந்த பிறகு மனம் மாறிவிட்டது. ஷீரடிக்கு போக முடியாமலே ஆகிவிட்டது. இதுதான் மனிதன் நிலை. தேவைப்படுகின்ற போது வேண்டுதல் வைப்போம், நிறைவேறிய பிறகு மறந்து போவதும் மனிதனின் குணம். ஆனால் பாபா விடவில்லை. இவருக்கு வந்து நினைவூட்டினார். இதனால் கப்பல் மூலம் மும்பை வந்து ஷீரடிக்கு வர முடிவு செய்துதான் நண்பருடன் வந்திருந்தார். வரும் வழியில் கப்பலில் நுழைய அனுமதி கிடைக்காமல் போனது. அப்போது ஒரு சிப்பாய் வந்து எனக்காக பேசி அனுமதி பெற்று தந்து அனுப்பி வைத்தார். இவை அனைத்தையுமே பாபா சொன்னார். நடந்தவை யாவுமே உண்மை என்றார் அந்த கோவா கணவான். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகள் தாமாக எதேச்சையாக நடப்பதாக நாம் நினைக்கிறோம். அது உண்மையல்ல. அதை கடவுளே நடத்துகிறார் என்பதுதான் உண்மை. அதுவும் நமக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடக்கிறது, நமக்காக சிலர் பேசுகிறார்கள், உதவ முன் வருகிறார்கள் என்றால் அங்கும் நமது கடவுள்தான் நமக்காக உதவி செய்ய முன் வருகிறார். அவரை முன்னிட்டே நமக்கு அனைத்தும் நடக்கிறது என்பதை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம்.